ஐரோப்பியர்கள் இந்திய துணைக்கண்டத்தின் மீது தங்கள் அரசியல் அதிகாரத்தை நிறுவிய நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி தமிழ். தம்பிரான் வணக்கம் என்னும் தமிழ் புத்தகம் கோவாவில் வெளியிடப்பட்ட ஆண்டு 1578. சீகன் பால்கு என்பவரால் தரங்கம்பாடியில் அச்சகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1709. திருக்குறள் முதன் முதலில் பதிப்பித்து வெளியிடப்பட்ட ஆண்டு 1812. சி.ஒய். தாமோதரனாரின் காலம் 1832 to 1901. உ.வே. சாமிநாதரின் காலம் 1855 முதல் 1942. சி.ஒய். தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள்: தொல்காப்பியம், வீரசோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலித்தொகை, சூளாமணி. உ.வே. சாமிநாதர் பதிப்பித்த நூல்களை சரியாக பொருத்துக. சீவக சிந்தாமணி 1887, பத்துப்பாட்டு 1889, சிலப்பதிகாரம் 1892, புறநானூறு 1894. உ.வே. சாமிநாதர் பதிப்பித்த நூல்கள்: புறப்புற வெண்பாமாலை 1895, மணிமேகலை 1898, ஐங்குறுநூறு 1903, பதிற்றுப்பத்து 1904. புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியினை நிறுவியவர் எஃப்.எம். எல்லிஸ். புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு 1816. தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவை என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர் எஃப்.டபிள்யூ. எல்லிஸ். எஃப்.டபிள்யூ. எல்லிஸின் காலம் 1777 முதல் 1819. திராவிடம் அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு 1856. மனோன்மணி என்ற நாடக நூலை எழுதியவர் பி. சுந்தரனார். ராபர்ட் கால்டுவெல்லின் காலம் 1814 முதல் 1891. பி. சுந்தரனாரின் காலம் 1855 முதல் 1897. ராமலிங்க அடிகளின் காலம் 1823 முதல் 1874 வரை. ஆபிரகாம் பண்டிதரின் காலம் 1859 முதல் 1919. திருவி கல்யாண சுந்தரனாரின் காலம் 1883 to 1953. Parithimar கலைஞரின் காலம் 1870 to 1903.
மறைமலை அடிகளின் காலம் 1876 டு 1950. சுப்பிரமணிய பாரதியின் காலம் 1882 முதல் 1921. சி. வையாபுரியின் காலம் 1891 முதல் 1956. பாரதிதாசனின் காலம் 1891 முதல் 1964. எம். சிங்காரவேலரின் காலம் 1860 முதல் 1946. அயோத்திதாச பண்டிதரின் காலம் 1845 முதல் 1914. பெரியார் ஈவேராவின் காலம், ஈவே ராமசாமியின் காலம் 1879 முதல் 1973 வரை. தமிழ் இசை வரலாறு குறித்து நூல்களை வெளியிட்டவர் ஆபிரகாம் பண்டிதர். ஒதுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக பகுத்தறிவு சித்தாந்தத்தை உயர்த்தி பிடித்தவர் அயோத்திதாச பண்டிதர் பெரியார். பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் வி.கே. சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் பிறந்த இடம் மதுரை. பரிதிமாற் கலைஞர் எக்கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? சென்னை கிறித்துவ கல்லூரி. தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதன் முதலில் வாதாடியவர் பரிதிமாற் கலைஞர். 14 வரிச்செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் தமது எத்தனையாவது வயதில் இயற்கை எய்தினார்னா 33 வயதில் இயற்கை எய்தினார். தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை என்று கருதப்படுபவர் மறைமலையடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை தூய தமிழ் இயக்கம் உருவாக்கியவர் என கருதப்படுபவர் மறைமலையடிகள். தனித்தமிழ் இயக்கத்திற்கு முக்கிய பங்காற்றியவர்கள் மறைமலையடிகள், பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் மறைமலையடிகள். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். பட்டினப்பாலைக்கு விளக்க உரை எழுதியவர் மறைமலையடிகள். முல்லைப்பாட்டிற்கு விளக்க உரை எழுதியவர் மறைமலையடிகள். மறைமலையடிகள் பணிபுரிந்த பத்திரிகையின் பெயர் சித்தாந்த தீபிகா. மறைமலையடிகள் எந்த கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? சென்னை கிறித்தவ கல்லூரி. மறைமலையடிகளின் ஆசிரியர் பி. சுந்தரனார், சோமசுந்தர நாயகர். பொதுவாக தனித்தமிழ் இயக்கம் தொடங்கிய ஆண்டாக கருதப்படும் ஆண்டு 1916.
மறைமலையடிகளின் மகள் நீலாம்பிகை. மறைமலையடிகளின் இயற்பெயர் வேதாச்சலம். ஞான சாகரம் என்னும் பத்திரிகை நடத்தியவர் மறைமலையடிகள். ஞான சாகரம் என்னும் பத்திரிகை பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டது என்றால் அறிவுக்கடல் என்று அழைக்கப்பட்டது. மறைமலையடிகளின் சமரச சன்மார்க்க சங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொதுநிலை கழகம். தமிழ் செய்யுள்களுக்குள் புகுந்துவிட்ட சமஸ்கிருத சொற்களுக்கு இணையான பொருள் தரக்கூடிய தமிழ் சொற்கள் அடங்கிய அகராதியை தொகுத்தவர் நீலாம்பிகை. 1911ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சென்னை மாகாணத்தில் இருந்த பிராமணர்களின் விழுக்காடு 3%. 1911ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சென்னை மாகாணத்தில் இருந்த பிராமணர்களின் விழுக்காடு 90%. பிராமணர் அல்லாதோரின் விழுக்காடு 90%. 1901 முதல் 1911 வரை சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்த பிராமணர்களின் எண்ணிக்கை 4074. 1901 முதல் 1911 வரை சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்த பிராமணர் அல்லாதோரின் எண்ணிக்கை 1035. மதராஸ் பிராமண அல்லாதோர் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1909. மதராஸ் ஐக்கிய கழகம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் சி. நடேசனார். மதராஸ் ஐக்கிய கழகம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1912. திருவல்லிக்கேணியில் திராவிடர் இல்லம் என்ற தங்கும் விடுதியை நிறுவியவர் சி. நடேசனார். சி. நடேசனார் எந்த துறையை சார்ந்தவர்? மருத்துவத்துறையை சார்ந்தவர். திராவிடர் இல்லம் என்ற தங்கும் விடுதியை சி. நடேசனார் நிறுவிய ஆண்டு 1916. 30 முக்கிய பிராமணர் அல்லாத தலைவர்களை தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை ஒன்றிணைத்த நாள் 20/11/1916. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியவர்களில் விக்டோரியா பொது அரங்கில் பிராமண அல்லாதோர் அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1916. ஆங்கிலம் ஜஸ்டிஸ், தமிழ் திராவிடன், தெலுங்கு ஆந்திர பிரகாசிகா. மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்களின் அடிப்படையில் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1920. தேர்தல் நீதி கட்சி வெற்றி பெற்று இந்தியாவின் முதல் அமைச்சரவை சென்னையில் அமைந்த ஆண்டு 1920. சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் ஏ. சுப்பராயலு. சென்னை மாகாணத்தின் நீதி கட்சி ஆட்சியில் இருந்த ஆண்டுகள் 1920 முதல் 26 வரை. முதன் முதலாக இந்திய தேசிய காங்கிரஸ் தேர்தலில் பங்கேற்ற ஆண்டு 1937. எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி படுதோல்வி அடைந்தது என்றால் 1937. முதன் முதலாக அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்த கட்சி நீதி கட்சி. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி அம்மையார். முத்துலட்சுமி அம்மையார் சட்டமன்ற உறுப்பினரான ஆண்டு 1926.
நீதி கட்சி அரசு பணிகளில் அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை உறுதி செய்வதற்காக 2 வகுப்பு வாரி அரசாணைகளை இயற்றிய ஆண்டு 1921 மற்றும் 22. சென்னை மாகாணத்தில் பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1924. சென்னை மாகாணத்தில் பணியாளர் தேர்வு வாரியத்தை அமைத்த கட்சி நீதி கட்சி. அம்மா சிங்கம் மாரி மாற்றி ஒரு காசு போவேன். சென்னை மாகாணத்தில் பணியாளர் தேர்வு வாரியத்தை அமைத்த கட்சி நீதி கட்சி. பிரிட்டிஷ் இந்திய அரசு பொது பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கிய ஆண்டு 1929. இந்து சமய அறநிலைய சட்டத்தை நீதி கட்சி இயற்றிய ஆண்டு 1926. பெண்களின் தாழ்வான நிலைக்கு எழுத்தறிவின்மையே காரணம் என அறிவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். இஸ்லாம் சமூகத்தில் சீர்திருத்த முன்முயற்சிகளை மேற்கொண்டவர்கள் முஸ்தபா கமால் பாட்ஷா துருக்கி, அமானுல்லா ஆப்கானிஸ்தான். முஸ்தபா கமால் பாட்ஷா, அமானுல்லா ஆகியோரை திராவிட முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டுமென கூறியவர் பெரியார். சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் பெரியார். ஈரோடு எந்த மாவட்டத்தை சார்ந்தது? பெரியார் எந்த மாவட்டத்தை சேர்ந்தாலும் ஈரோட்டை சேர்ந்தவர். பெரியாரின் தந்தை பெயர் வெங்கடப்பர், தாயார் பெயர் சின்ன தாயம்மாள். 1918 1919இல் ஈரோட்டின் நகரசபை தலைவராக பதவி வகித்தவர் பெரியார். 1917க்கு பின்னர் பெரியார் மற்றும் பி வரதராஜலு போன்ற பிராமணர் அல்லாத தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியில் சேர்வதற்கு காரணமானவர் சி. ராஜாஜி. எதற்கு ஆதரவாக பெரியார் தன்னுடைய அனைத்து கழக பொறுப்புகளையும் ராஜினாமா செய்தார்? ஒத்துழையாமை இயக்கத்திற்காக. மதுவிலக்கிற்கு ஆதரவாக தனது தோப்பிலிருந்த 5500 தென்னை மரங்களை வெட்டியவர் பெரியார். வைக்கம் என்பது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் ஒரு சுதேச அரசு. இது தற்போதைய கேரள மாநிலத்தில் உள்ள ஒரு நகரம். வைக்கத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவில்களுக்குள்ளும் அதை சுற்றியுள்ள வீதிகளிலும் நுழைவது மறுக்கப்பட்டிருந்தது. வைக்கம் என அழைக்கப்படும் பெரியார். வைக்கம் எதிர்ப்பு போராட்டத்தின் தொடக்க கட்டங்களில் பெரும் பங்கு வகித்தவர் ஜார்ஜ் ஜோசப். சேரன்மாதேவி குருகுல பள்ளியில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு நிலவுவதை எதிர்த்தவர் பெரியார். சேரன்மாதேவி குருகுலம் எந்த காங்கிரஸ் தலைவரால் நடத்தப்பட்டது? வாவே சுப்பிரமணியம். சட்டசபையில் பிராமணர் அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் முனைப்புடன் இருந்தவர் பெரியார். காங்கிரஸை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தொடங்கிய ஆண்டு 1925. குடியரசு 1925, ரிவோல்ட் 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 1934, விடுதலை 1935. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு.
சித்திரபுத்திரன் எனும் புனைப்பெயரில் கட்டுரைகள் எழுதியவர் பெரியார். புத்தரின் 2500வது பிறந்தநாள் விழா நடைபெற்ற நாடு பர்மா. புத்தரின் 2500வது பிறந்தநாள் விழா நடைபெற்ற ஆண்டு 1954. புத்தரின் 2500வது பொது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட தமிழர் பெரியார். சாதி ஒழிப்பு எனும் நூலை எழுதியவர் பி.ஆர். அம்பேத்கர். சாதி ஒழிப்பு எனும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு 1936. பள்ளிகளில் இந்தி கட்டாய பாடமாக அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 1957. தமிழகத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டமானது நடைபெற்ற ஆண்டு 1937, அது 1937 39. பள்ளிகளில் இந்தி கட்டாய பாடமாக அறிமுகம் செய்யப்பட்ட போது தமிழகத்தின் முதலமைச்சர் ராஜாஜி. நீதி கட்சி மற்றும் சுயமரியாதை இயக்கம் இணைந்து அதற்கு திராவிடர் கழகம் என பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு 1944. பெரியார் தன்னுடைய 94வது வயதில் இயற்கை எய்திய ஆண்டு 1973. பெரியாரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள பெரியார் திடல் எங்கு அமைந்திருக்கிறது? சென்னை. சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் என கூறியவர் பெரியார். பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலை எழுதியவர் பெரியார். தமிழக அரசு தமிழ்நாடு இந்து பள்ளிகளை சீர்திருத்த கட்டாய சட்டத்தை அறிமுகம் செய்த ஆண்டு 1989. தாத்தா என பரவலாக அறியப்பட்டவர் ரெட்டமலை சீனிவாசன். ரெட்டமலை சீனிவாசனின் காலம் 1859 டு 1945. ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த மாவட்டம் காஞ்சிபுரம். ரெட்டமலை சீனிவாசன் பெற்ற பட்டங்கள் ராவ் சாஹிப் 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1906. ரெட்டமலை சீனிவாசனின் சுயசரிதை ஜீவ சரித சுருக்கம். ஜீவிய சரித சுருக்கம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு 1939. ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை உருவாக்கியவர் ரெட்டமலை சீனிவாசன். ஆதி திராவிட மகாஜன சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு 1893. ரெட்டமலை சீனிவாசன் சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினர் ஆன ஆண்டு 1923. ரெட்டமலை சீனிவாசன் கலந்து கொண்ட வட்டமேஜை மாநாடுகள்: முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு. இரட்டைமலை சீனிவாசன் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ஆண்டு 1932. பூனா.